ம்ஹமத்துல வர பிறன்பிற்கும் மரியாதைக்குரிய ஏக இறைவனாகிய எல்லாம் பல்ல அல்லாவின் நல்லடியார்களே என தருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே பெரியவர்களே அல்லாவுடைய பெயரருளால் அருள் நிறைந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அடைந்து இந்த மாதத்தில் நமக்கு கடமையாக்கப்பட்ட நோன்பை கடைபிடித்து இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹு ரபுல்லமின் நமக்கு வழங்கக்கூடிய நன்மைகளை நாம் பெறுவதற்கான செயல்களையும் முயற்சிகளையும் இந்த மாதத்தில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் இவ்வாறு நம்முடைய செயல்களை அமைத்து கொண்ட நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வில் நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் செயல்களை அமைத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் தன்னுடைய வாழ்நாளில் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் கடைபிடிக்கக்கூடாது எதையெல்லாம் செய்ய வேண்டும் செய்யக்கூடாது எது ஹராமானது எது ஹலாலானது என்று அனைத்து விதமான பாடங்களும் திருமறை குரானிலும் நபிகள் நபிகள்நாயகம் சல்லாஹி வசல்லம் அவருடைய பொன்மொழிகள் மூலமாகவும் அல்லாஹு ரபுல்லாலமின் நமக்கு மிக தெளிவாக வழங்கியிருக்கின்றார் இந்த உலகத்தில் ஏராளமான கொள்கைகள் கோட்பாடுகள் பல்வேறு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதங்கள் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நம்மால் பார்க்க முடிகின்றது ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு சித்தாந்தத்தை ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது எத்தனை கருத்துக்கள் சித்தாந்தங்கள் அவர்கள் சொன்னாலும் முரண்பாடு இல்லாத சித்தாந்தங்களை கருத்துகளை அவர்கள் சொல்ல முடியுமா அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்திலும் முரண்பாடு இல்லாமல் இருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக இருக்காது அதேபோன்று மனிதர்களுக்கு தேவையான அனைத்து உபதேசங்களும் ஒவ்வொரு மதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எந்த ஒரு முரணில்லாமல் தெளிவான தன்னுடைய வாழ்க்கை பயணம் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய உபதேசம் எதில் நமக்கு வழங்கியிருக்கின்றது என்று சொன்னால் இந்த உலகத்தையும் நம்மையும் அண்ட சராசரங்களையும் அகிலத்தையும் படைத்து யார் பரிபாலித்து கொண்டிருக்கின்றானோ அந்த அல்லாஹு ரபுல்லா அலமின் நமக்கு வழங்கக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களில்தான் எந்த ஒரு முரண்பாடும் இல்லாமல் மனிதர்களுக்கு தேவையான அத்துணை நிலைகளும் செயல்களும் அமைந்திருக்கின்றது இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாவை வழங்கக்கூடிய அந்த வணக்கம் மட்டுமல்லாமல் இன்னும் பல ஏராளமான சட்டங்களை இஸ்லாம் நமக்கு உலகத்தில் வழங்கியிருக்கின்றது எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது நலம் நாட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கின்றது இஸ்லாம் என்று சொன்னாலே பிற நலம் நாடுவது அத்தீனுல் நசியா பிற நலம் நாடுவது தான் இஸ்லாம் என்று அல்லாஹுடைய வேதம் நவிகள்நாயகம் சல்லல்லாஹருடைய வசல்லம் அவருடைய பொன்மொழிகள் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது அப்படி எடுத்துரைக்கக்கூடிய அந்த பொன்மொழிகள் தான் நமக்கு இந்த உலகத்தில் பல்வேறு விதமான பக்குவத்தையும் பாடங்களையும் வழங்கக்கூடிய நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது அக்கறை கொள்ள வேண்டும் நலம் நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு மிக அழகாக கற்றுத் தருகின்றது ஒவ்வொரு செயலிலும் ஒரு மனிதன் மற்ற மனிதனுக்கு நன்மை சேர்க்கக்கூடியவனாக இந்த இஸ்லாம் நமக்கு பாடம் கற்றுத்தருகின்றது எந்த அளவிற்கு என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் ஒரு மனிதனை பார்த்தவுடன் அந்த மனிதனுக்காக பிரார்த்தனை செய்வார்கள் அது தெரிந்த மனிதனாக இருந்தாலும் சரி தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி உறவினர்கள் யாராக இருந்தாலும் இஸ்லாமியர்கள் ஒரு மனிதர்களை சந்தித்தவுடனே அவர்களுக்காக இறைவூடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள் அப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்றது ஒரு மனிதனை பார்த்தவுடன் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் சலாத்தை பரப்புவார்கள் அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும்லாயு வர்காத்துஹூ என்று சொல்வார்கள் இப்படி சலாத்தை பரப்பக்கூடிய இந்த வாசகங்கள் என்ன சொல்கின்றது இந்த வாசகங்கள் எப்படி எதற்காக அமைந்திருக்கின்றது என்று பார்த்தால் எதை நோக்கி இந்த வாசகங்கள் அமைந்திருக்கின்றது என்று பார்த்தால் உறவினரோ அல்லது தெரியாதவரோ தெரிந்தவரோ யாராக இருந்தாலும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபற்கு என்று சொன்னால் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய அருளும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக இந்த மார்க்கம் எப்படி நமக்கு கற்று தந்திருக்கு பாருங்களேன் ஒருத்தரை பார்த்த உடனே அழகான முறையில் அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்க உலகத்துல எதுவென நமக்கு கிடைச்சிரும் காசு பணத்தை கொடுத்தா உலகத்துல சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுத்தா நமக்கு உலகத்துல எதுவனா கிடைச்சிடும் ஆனால் எது கிடைக்காது என்று சொன்னால் ஒருவர் நமக்காக இறைவனத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த ஒரு பண்பு இருக்குல்ல அந்த செயல் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காது அது அவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு செயல் அது உலகத்தில் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை வெறும் காசு பணம் இருந்தால் பத்தாது நம்மை படைத்த இறைவனுடைய அருள் நம்ம இடத்துல இருக்கணும் அவனுடைய கருணை நம் மீது இருக்கணும் அவனுடைய அருளும் கருணையும் நம் மீது இல்லை என்று சொன்னால் உலகத்தில் நம்ம நிம்மதியாக வாழ முடியுமா எவ்வளவுதான் கோடி கோடி சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் அல்லாவுடைய அருளும் கருணையும் நமக்கு இருக்கணும் இந்த இஸ்லாம் எப்படி கற்றுத்தருது பிற மனிதர்களை பார்த்தவுடனே அவர்களை பார்த்து அவரை சந்தித்த உடனே நீங்க அல்லாவிடத்தில் பிரார்த்தனை மூலமாக அல்லாவிடத்தில் பிரார்த்தனை கேளுங்க ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று சொல்லுங்க என்று இஸ்லாம் கற்றுத்தருகின்றது யாரை பார்த்து இந்த பிரார்த்தனை நாம் அல்லாவிடத்தில் செய்கின்றோமோ யாருக்காக அந்த நபருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த மார்க்கம் கற்றுத் தருகின்றது உங்களுக்காக யார் பிரார்த்தனை செய்தார்களோ அவருக்காக நீங்கள் என்ன செய்யணும் நீங்களும் பிரார்த்தனை செய்யணும் அவ முஸ்லீம்கள் ஒருவருக்கு ஒருவர் மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்க்கும் பொழுது அஸ்லாம் வலைக்கும் ரஹமத்துல்லா இபர்காத்து என்று சொன்னால் உடனே அங்கிருந்து பதில் சொல்வாங்க வா அலைக்கும் அஸ்லாம் ரஹமத்துல்லாஹி உபர்காத்து உங்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் உண்டாகட்டும் என்று அவர்களும் சொல்வார்கள் இந்த ஒருவருக்கு ஒருவர் அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடிய நலம் நாடக்கூடிய இந்த செயல் எப்படி முஸ்லீம்களுக்கு பழக்கமானது என்று பார்த்தால் இது ஏக இறைவன் அவனுடைய மார்க்கம் நமக்கு தருகின்றது அல்லாவும் அல்லாவுடைய தூதரவர்கள் நமக்கு தராங்க அப்போ இந்த மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒவ்வொரு செயலிலும் பிறர் நலத்துடைய பிறர் நலனை நாடக்கூடிய மார்க்கமாக தான் இருக்கின்றது நபிகள் நாயகம் சல்லோல்லா அவருடைய வசல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தால் அல்லாவுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே மக்கள் தன்னோடு வாழக்கூடிய மக்களுடைய நலனிலே அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள் பிற மக்களுக்கு நல்ல உபதேசங்கள் நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் எப்படி அல்லாவுடைய தூதரார் இந்த செயல்களை செய்ய முடிகின்றது எப்படி செய்து முடித்தார்கள் அவர்கள் என்று பார்த்தால் இறைவனுடைய உபதேசம் அப்படி இருக்கின்றது இஸ்லாம் ஒருவர் லாயில் அல்லாவை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் அல்லாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டும் அல்லாவுடைய வார்த்தை இந்த செயல்களை செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகின்றது அந்த அடிப்படையில் தான் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கையும் பிறருடைய நலம் நாடக்கூடிய வாழ்க்கையாக அமைந்திருந்தது நபிகள் பெருமானா சல்லோல்லா அலுவலம் அவர்களும் ஒரு உபதேசம் செய்கிறார் என்ன உபதேசம் இசலாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்களுக்கு உபதேசம் செய்கிறார் அந்த உபதேசத்தில் எப்படி பிற நலம் நாடக்கூடியவர் செயல் அமைந்திருக்கின்றது என்று நாம் பார்க்கணும் பெருமனா அவர்கள் சொல்கிறார்கள் நீங்கள் பாதையில் நடந்து செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு பாதையில் நீங்கள் பயணித்து போயிட்டுருக்கீங்க நடந்தோ அல்லது ஏதோ ஒரு ஒரு நிலையில் போறீங்க அப்படி போகக்கூடிய நேரத்தில் போகக்கூடிய அந்த பாதையில் மனிதர்களுக்கு மற்ற உயிரினங்களுக்கு இடையூறு தரக்கூடிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு கற்களோ அல்லது முல்லோ ஏதேனும் மனிதர்களுக்கு மற்ற உயிரினங்களுக்கு காயப்படுத்தக்கூடிய ஏதேனும் ஒரு பொருள் இருந்தால் அதை பார்த்துட்டு அப்படியே நீங்க கடந்து போயிடாதீங்க எவ்வளவு ஒரு அழகான உபதேசம் பாருங்களேன் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களும் நாம் கூர்ந்து கவனிப்போம் என்று சொன்ன உலகத்தில் இப்படிப்பட்ட உபதேசம் வேறு யாரும் கொடுக்க முடியாது கொடுக்கவும் இல்லை அப்படிப்பட்ட உபதேசங்கள் அப்ப நீங்க வீதியில் நடந்து செல்லக்கூடிய நேரத்தில் பயணம் செய்யக்கூடிய நேரத்திலே மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய கற்களோ அல்லது முள்ளோ ஏதேனும் இருந்தால் அதை பார்த்து அப்படியே நீங்க போயிடாதீங்க அதை எடுத்து ஒரு ஓரமாக யாருக்கும் இடையூறு இல்லாத அளவிற்கு போய் ஓரமாக எடுத்து வச்சிட்டு போங்க இந்த செயலை நீங்கள் செய்தால் உங்களுக்கு அல்ல இந்த செயலை செய்ததற்காக நன்மை தருவான் அப்படின்னு சொல்லி அல்லாவுடைய தூதர் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்கிறார்கள் யோசிச்சு பாருங்க ஒரு கல்லையோ ஒரு முள்ளையோ எடுத்து ஓரமாக எடுத்து வச்சா இதில் எவ்வளோ பெரிய ஒரு நன்மை எல்லாம் வச்சுருக்கான் பாருங்க நமக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அதே நேரத்தில் அந்த செயலை செய்கின்ற காரணத்தினால் நமக்கும் எல்லாம் ஒரு பலாலுமே நன்மை தரக்கூடிய ஒரு ஏற்பாடை எல்லாம் செஞ்சுருக்கிறான் அப்போ இப்படி ஒவ்வொரு செயல்கள் மூலமாக நன்மை பெறக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமாக பிறர் நலம் நாடக்கூடிய ஒரு செயலையும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரவரும் நம்ம கெட்டுத்தராங்க அதுதான் இந்த மார்க்கம் தீனுல் இஸ்லாம் என்று சொன்னால் பிற நலம் நாடக்கூடிய மார்க்கம் அதை தான் சொல்றாங்க ரசூல்லா தீனுல் நசீஹா இந்த மார்க்கம் என்று சொன்னாலே இஸ்லாம் என்று சொன்னாலே பிற நலம் நாடக்கூடிய மார்க்கம் தான் தன்னுடைய மனைவிக்கு ஒருவாய் உணவு ஊட்டி விடுங்கன்றாங்க ரசூல்லா யோசிச்சு பாருங்களேன் அதுல என்ன நன்மை இருக்க போகுது அப்படியே மேலோட்டமா நம்ம யோசிச்சோம்னு சொன்னா தான் உணவு தயார் பண்றாங்க தயார் பண்ணி நம்ம கொடுக்கறாங்க அந்த உணவை நாம மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டினா இதில் என்ன பெருசா இருக்க போது அப்படி யோசிப்போம் ஆனா ரபி விநாயகன் செல்ல செல்ல சொல்றாங்க மனைவிக்கு நீங்க சாப்பிடும் பொழுது உங்க மனைவிக்கு அந்த உணவுலேருந்து ஒரு வாய் ஊட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அல்ல அதில் கூட நன்மை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்ப அன்பையும் பாசத்தையும் அல்ல எப்படி ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடு பாத்தீங்களா நன்மை நாடக்கூடிய ஒரு மார்க்கம் என்று சொன்னால் இப்படிதான் ஒரு செயல்கள் அமைந்திருக்கணும் ஒரு மனிதனுக்கு நன்மை நாடக்கூடிய செயல்கள் எத்தனை நாம் செய்ய முடியுமோ அத்துணையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்து விட்டது ஜகாத் என்கின்ற ஒரு கடமை இருக்குல்ல இந்த ஜகாத் என்கின்ற கடமையை எடுத்து பாருங்களேன் ஒரு மனிதன் குறிப்பிட்ட அளவிற்கு அவருடைய சொத்து வந்து விட்டது பொருளாதாரம் வந்து விட்டது என்று சொன்னா அதுக்கு அவர் ஜகாத் என்கின்ற அந்த ஒரு கடமையை நிறைவேற்றணும் அவர் அவர் சம்பாதிக்கக்கூடிய அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இரண்டரை சதவீதம் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும் எதற்காக கொடுக்குறோம் அதனால் என்ன லாபம் அல்லாஹரப்புல அலமீன் இந்த சகாத்தின் மூலமாக எத்தனை எத்தனை லாபங்களை எத்தனை எத்தனை நன்மைகளை ஏற்படுத்தியிருக்கிறான் ஒருவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானத்தில் இரண்டரை சதவீதம் ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பார் என்று சொன்னால் உலகத்தில் அல்லாஹ்ற புலாலவின் ஒவ்வொரு மனிதரையும் ஏற்றத்தாள் தான் படுத்திருக்கிறான் ஒருத்தர் ஏழையாக இருப்பார் ஒருத்தர் பறக்காரராக இருப்பார் ஒருத்தர் ஊனமுற்றவராக இருப்பார் ஒருத்தர் நல்ல கால் எல்லாமே அல்லாவுடைய நாட்டத்தால் பறக்கத்தான் இருக்கும் ஒருத்தர் உழைக்கக்கூடிய தெம்பு அவருக்கு இருக்கும் உடல் வலிமை இருக்கும் ஒருத்தருக்கு உழை உழைக்கக்கூடிய அந்த உடல் வலிமை இருக்காது அப்போ ஒருத்தர் பலவீனமாக இருக்கக்கூடிய அவருடைய வாழ்வாதாரத்தையும் எப்படி அல்லாஹ் ஒரு புலாலுமே ஏற்படுத்தியிருக்கான்னு சொன்ன நீ உழைக்கக்கூடியவனாக இருக்கிற உனக்கு நான் செல்வத்தை கொடுக்குறேன் கொடுக்கக்கூடிய செல்வத்தை யார் உழைக்க முடியாமல் கஷ்டத்தில் முதியோராக ஊனமற்றவர்களாக ரொம்ப யாசகம் கேட்கக்கூடிய அளவிற்கு பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சக்காத்து போய் சேர்ந்தால் அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் ஓரளவுக்கு சிறப்பாக போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றதா இல்லையா அல்லாஹரப்புல் ஆலமின் பிறர் நலம் நாடக்கூடிய ஒவ்வொரு கடமை இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கடமை ஒவ்வொரு சட்டங்கள் ஒவ்வொரு உபதேசங்கள் எதையும் நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் அதில் செய்யக்கூடிய அவர்களுக்கான நன்மையும் பிறரையும் நலம் நாடக்கூடிய ஒரு செயலைத்தான் அல்லாஹுரப்புல்லாலமின் இந்த மார்க்கத்தில் நமக்கு வழங்கியிருக்கிறான் இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம்தான் அல்லாவுடைய மார்க்கமாக நாம் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் நாம் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் பாருங்க தர்மலானுடைய மாதத்தில் ஏராளமான தர்மங்களை செய்வார்கள் ஏராளமான மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் முஸ்லிம்கள் இந்த நன்மையான செயல்கள் முஸ்லீம்கள் இன்றைக்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் இஸ்லாம் சொல்லக்கூடிய பாடம்தான் பிறர் நலம் நாட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த பாடத்தின் அடிப்படையில் தான் ரமலானில் அதிகமாக தான தர்மங்களை செய்வார்கள் ரமலான் அல்ல மாதங்களிலே ஏராளமானவர்கள் தான தர்மங்களை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பார்கள் அப்படி செய்யக்கூடிய இந்த தான தர்மங்கள் இல்லாமல் அல்லாஹூர்புலாலுமீன் இந்த ரமலானுடைய மாதத்துடைய இறுதியில் எப்படி அமைத்திருக்கிறான் என்ன சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் ரமலானுடைய அந்த பெருநாள் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் பெருநாள் கொண்டாடுவதற்கு முன்பாக ரமலானுடைய பெருநாளை நாம கொண்டாட போகிறோம் ரெண்டு நாள்ல கொண்டாட போறோம்னு சொன்னா இந்த மார்க்கம் நமக்கு அறிவுரை செய்கிறது ஏழை எளியோர்கள் இந்த ரமலானுடைய பெருநாளை அவர்களும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் அவரிடத்தில் வசதி வாய்ப்பு இருக்காது அதனால நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் ஒவ்வொருவரும் பித்ரா என்கின்ற ஒரு தர்மத்தை அவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கணும் அவர்களும் அந்த தர்மத்தின் மூலமாக இந்த பெருநாளை உங்களை போலவே சிறப்பாக கொண்டாடணும் அல்லாஹ் உரப்புல்ல அலுமின் எவ்வளவு பெரிய ஒரு ஸ்கீமை வச்சுருக்கான் பாருங்களேன் இஸ்லாம் என்று சொன்னாலே ஒவ்வொரு செயலிலும் பிறம் நலம் நாடக்கூடிய செயல்களைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலுமீன் அமைத்து தந்திருக்கிறான் அவ்வளவு அழகான மார்க்கம் அல்லாவுடைய தூதர் நபிகள் நாயகம் சல்லாஹ் செல்லம் அவர்களும் கூட ஒரு சபையில் அமர்ந்து கொண்டிருந்த அமர்ந்து கொண்டு தன்னுடைய மக்களுக்கு உபதேசம் செய்கிறாங்க செய்யக்கூடிய அந்த உபதேசம் அல்லாஹுடைய தூதரவர்கள் எப்படி செய்யறாங்கன்னு சொன்ன அந்த மக்களை நோக்கி நபிகள் நாயகம் சல்லாசல்ல சொல்றாங்க முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய எல்லோரும் சதகா என்கின்ற தர்மத்தை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க உடனே அந்த சபையில் இருக்கக்கூடிய நபி தோழர் அல்லாவுடைய தூதரவர்களுக்கு கேட்கிறார் அல்லாஹுடைய தூதரே யாரிடத்தில் செல்வம் இருக்கின்றதோ உலகத்தில் அல்லாஹ் யாருக்கு செல்வத்தை வழங்கியிருக்கின்றானோ செல்வம் வழங்கி அவர்கள் அல்லாவின் பாதையிலே இந்த தர்மத்தை செய்வார்கள் யாரிடத்தில் செல்வம் இல்லையோ அவர்கள் எப்படி இந்த தர்மத்தை செய்வார்கள் எல்லோரும் செய்யணும்னு சொல்றீங்களே உடனே அல்லாவுடைய தூதர் அவர்கள் அதற்கான விளக்கத்தை தராங்க யாரிடத்தில் செல்வம் உலகத்துடைய பொருளாதாரம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் அந்த தான தர்மங்கள் செய்வார்கள் யாரெல்லாம் தர்மம் செய்வதற்கான செல்வம் இல்லை என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் எல்லா உறுப்புகளாலுமே நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு செல்வம் நம்முடைய உடல் உறுப்புகள் தான் உண்மைதானே அல்லா இந்த இரண்டு கைகளை நமக்கு ஆரோக்கியமாக கொடுக்கலன்னு சொன்னால் நாம எதாச்சும் தூக்கி எடுக்க முடியுமா வேலை செய்ய முடியுமா உழைக்க முடியுமா முடியாது இரண்டு கால்களை எல்லாம் நமக்கு ஆரோக்கியமாக கொடுத்துருக்குறான் ஆரோக்கியமாக இந்த கால்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நடந்து பயணம் பண்ண முடியுமா ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய முடியுமா எதுவுமே செய்ய முடியாது இரண்டு கண்களை எல்லாம் நமக்கு பறக்கத்தான் கொடுத்துருக்கான் இந்த இரண்டு கண்களிலே பார்வை குறைத்து விட்டால் உலகத்தை நம்ம பார்க்க முடியுமா ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய முடியுமா செய்ய முடியாதுல்ல ஒவ்வொரு அங்கங்கள் எல்லா உறப்பிலாலுமே நமக்கு உடலிலே கொடுக்கக்கூடிய கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு உடல் உறுப்புகள் எப்படி இருக்குன்னு சொன்னா எல்லாமே எல்லா உறவுலாலுமே ஒரு பயனுள்ளதாக கொடுத்துருக்கிறான் அப்போ அல்லாவுடைய தூதரவர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள் அல்லா உறவுலாலுமே நமக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு செல்வம் உடல் உறுப்புகள் தான் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உடல் உறுப்புகளை வைத்து உழைக்க வேண்டும் உழைத்து அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாவுடைய சூழவர்கள் சொல்கிறார்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு முக்கியமாக முதல்ல நீங்கள் குடும்பத்தை கவனிங்க வரக்கூடிய இந்த பொருளாதாரத்தில் முதல்ல குடும்பத்தை கவனிங்க குடும்பத்தை கவனிச்சுட்டு அதுலேருந்து ஏதாச்சும் மீதி மீ மிச்சம் மீதி இருக்கும்ல அதை நீங்க என்ன செய்யக்கூடாது இதுவும் எனக்கு தான் சொல்லி பூட்டி வைக்காதீங்க அதை பெறக்கூடிய தகுதியானவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பாங்க அவங்களுக்கு போய் இந்த தர்மமா அப்ப இந்த மார்க்கம் எப்படி ஒரு கட்டமைப்பு அமைத்திருக்கின்றது உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்யணும் அவருடைய நலம் நாடணும் அதன் மூலமாக தானும் நன்மை பெறணும் அவர்களும் அதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அவர்களும் இந்த உலகத்தில் நன்மை பெறக்கூடியவர்களாக நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் அல்லாஹர்புல்லால இந்த உலகத்தில் இந்த மார்க்கத்தின் மூலமாக நமக்கு வழங்கியிருக்கிறான் அப்போ பிறந்த நலம் நாடக்கூடிய இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம் என்று சொன்னால் அல்லாவை வழங்கக்கூடிய ஒரு செயலை நாம் செய்கின்றோம் என்று சொன்னால் வெறுமனாய் வேலை அல்லாவை வணங்கக்கூடிய அந்த வணக்கங்கள் மட்டும் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது அதோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் முடித்துவிடக்கூடாது அல்லாஹ் உறப்புலுமீன் எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் நமக்கு வாழ்வதற்கான வழிமுறைகளை நமக்கு பாடங்களை வகித்து தந்திருக்கின்றானோ அதன்படி எப்படி நபிகள் நபிகள்நாயகம் சொல்லையம் அவர்கள் இந்த உலகத்தில் அல்லாவுடைய அந்த பாடத்துக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து நமக்கு காண்பித்தார்களோ இந்த இரண்டு செயல்களும் நாம் முழுமையாக அறிந்து கொண்டு அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் அதைத்தான் விரும்புகின்றான் ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படைகளை பாதி ஏற்றுக்கொண்டு பாதி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அது விரும்ப மாட்டானே திருமண குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எட்டாவது வசனத்தை எடுத்து பாருங்கள் அல்லாஹ் அல்லாஹுரப்புல்லா அந்த வசனத்தில் சொல்கின்றான் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ் யாரை பார்த்து சொல்றான் ஈமான் கொண்டவர்களை முஸ்லீம்களை பார்த்து சொல்கிறான் மற்றவர்களை பார்த்து சொல்லலை ஈமான் கொண்டவர்களே சில்மி காஃபா முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று சொல்கிறான் அல்ல அப்ப நாம இந்த அத்தியாயத்தை படித்து செல்லும் பொழுது இந்த வசனத்தை படித்து ஓதக்கூடிய அந்த நேரத்தில் நாம யோசிச்சு பார்த்துருப்போமா அல்ல ஏன் இப்படி முஸ்லீம்களை பார்த்து சொல்றான் நான் தான் முஸ்லீம் ஆயிட்டேனே அல்லாவை ஏற்றுக்கொண்டேனே இல்ல அல்லாவை ஏற்றுக்கொண்டேனே மறுபடியும் அல்லாஹ் ரபுலாலுமின் ஈமான் கொண்டவர் என்று சொல்லிவிட்டு முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று சொல்றானே அப்போ அல்லாஹ் எதற்காக சொல்றான் இதை நம்ம யோசிக்கணும் அப்போ அல்லாஹ் எதற்காக இந்த வசனத்தில் இப்படி ஒரு அழைப்பு நமக்கு உபதேசமும் தருகின்றான் என்று சொன்னால் ஈமான் கொண்ட எந்த ஒரு மனிதனும் இஸ்லாம் எப்படி நமக்கு சொல்கின்றதோ பிற நலம் நாட வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய அந்த கேட்டவாறு நாம் அத்துணை செயல்களும் அமைத்துக் கொள்ள வேண்டும் அத்துணை பாடங்களும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் எப்படி இஸ்லாம் சொல்கின்றதோ எப்படி அல்லாவும் அல்லாவுடைய தூதரவர்களும் நமக்கு பாடத்தை கற்றுத்தந்தார்களோ அதன்படி எங்களுடைய வாழ்க்கை முழுமையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி நாம் அமைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆலமீன் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் ஆலமீன் நன்மையை தரக்கூடியவனாக இருக்கின்றான் இப்படி ஒவ்வொரு நன்மையான காரியங்கள் செய்து இறைவன் நமக்கு வழங்கக்கூடிய அந்த நன்மைகளை ஒவ்வொன்றாக பெற்று நாளை அல்லாஹூர் அல்லாவிடத்தில் நாம் சந்திக்கும் பொழுது அந்த மறுமையில் அல்லாவுடைய திருமுகத்தை நாம் பார்க்கும் பொழுது நன்மைகள் எல்லாம் அல்லாவிடத்தில் விட்டு அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லி நாமும் நீங்களும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதரோடு ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சோனத்திலே வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் வழங்குவாயானாக என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் வாக்கருதுவான் அலமதுல்லாய் ரபுல்லாலமீன் அஸ்லாம் வலைக்கும் முரமத்துல வல்லாஹ் அக்பர்